It's about சினிமாவில் எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் வந்து யாருமே தூங்கலை அப்படின்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி வந்து இந்த ஹோட்டல் டாஸ்கில் எல்லாருமே மூணு நாள் முழிச்சிட்டு இருந்தாங்க. பட் ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அங்கங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய இன்புட்ஸ் வந்து கெஸ்ட் கிட்டே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அண்ட் வழக்கம் போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்வதியும் திவாகரும் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு திவாகர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, சபரிக்கு வந்து எப்படி பேசுகிறதுனே தெரியல, ஒரு மெச்சூரிட்டியே வந்து இல்லை, என் வயசு என் வயசு தான் இருக்கும் சபரிக்கு, என் மெச்சூரிட்டி கூட வந்து சுத்தமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்லாம் யாரெல்லாம் தேருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அந்த கணவன் மனைவியில் கணவன் பிரச்சின் வந்து தப்பிச்சிருவார், ஆனால் அந்த சாண்ட்ரா அவங்க வந்து தாங்க மாட்டாங்க, அவங்கள வந்து ஈஸியாக அமுச்சு விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி திவ்யா வந்து ரொம்ப துரு துருன்னு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நல்லா விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, அண்ணா திவ்யா கிட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணுண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ஆக்சுவலாக, ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து கேமை வந்து விளையாடணும், வாயை விடுறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு இப்போ வெளியிலேருந்து வந்திருக்கிற இன்புட் வந்து அதுதான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆடணுண்ணே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த சீசனில் வந்து இப்போதைக்கு ஸ்ட்ராங் பிளேயர்னு யாருமே இல்லை, அறுபது நாளுக்கு மேலே தான் தெரியும் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எவிக்ஷன் பற்றி பேசும்போது நெக்ஸ்ட்டு வைல்ட் கார்டை தான் வந்து நம்ம குத்த போகிறோம். அதுக்கப்புறம் அரோரா வந்து பயங்கரமாக எஸ்கேப் ஆகிட்டாங்க, இவனுங்களுக்கு வந்து அறிவே இல்லை, கொஞ்சம் கூட யோசிச்சே வந்து போட மாட்டாங்களா, எல்லா ஓட்டையும் ஒரே ஆளுக்கு வந்து போட்டால் எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா, திவாகர் வந்து நல்லா பிக் பாஸ் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து அக்யூரேட்டாக வந்து சொல்கிறாங்க. இருபது நாள் வந்து ஈஸியாக வந்து கிராஸ் பண்ணிவிடுவாங்க, ஒன்றுமே இல்லைனா கூட அதுக்கு மேலே தான் வந்து டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய டைம் வந்து நோட்டீஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா திவாகர் வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் பார்த்துருக்காரா இல்லை பார்க்காமலே இப்படி சொல்கிறாரான்னு தெரியல. பட் நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக சொல்கிறார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு விஷயம் சொன்னார், இங்கே வந்து இவங்கெல்லாம் வந்து சும்மா உட்காந்துட்ருக்காங்க, இவ்வளோ கோடி ரூபா வந்து செலவு போட்டு எடுத்திருக்காங்க, ஸோ இந்த வாரம் ஒன்றுமே போயிருக்காரு, அதனால தான் கெஸ்ட்டை உள்ளே விட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க, அதை கூட இவங்க புரிஞ்சுக்காமல் ஆடிக்கிட்டு இருக்காங்க ஒரு சில பேர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து திவாகர் வந்து தெளிவாக பேசுகிறதையும் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.